வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கர்நாடகாவின் பெலகாவியில் இன்று காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் பால்வள மீன்வள கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து புதிதாக நிறுவப்பட்ட 10,000 தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்களை புதுதில்லியில் தொடங்கி வைத்துள்ளார். திருவல்லிக்கேணி, சிந்தாரிப்பேட்டை, அண்ணா சாலை ஆகிய பகுதிகளில் அதிவேகமாக சென்ற 33 இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். சபரிமலையில் இன்று மண்டல பூஜை நடைபெற உள்ளது. கன்னியாகுமரியில் லேசர் ஒளியால் பல வண்ணங்களில் திருவள்ளுவர் சிலை ஜொலித்தது. பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த 17 சிறார்களுக்கு நிகழாண்டிற்கான பிரதமர் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று வழங்குகிறார். சென்னையில் 5 நாட்கள் நடைபெற்ற உணவு திருவிழாவில் 3,20,000 பேர் வருகை தந்துள்ளதாகவும் 1,50,00,000 ரூபாய்க்கு உணவுகள் விற்பனையாகியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் இருந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு மகா தீப கொப்பரை கொண்டு வரப்பட்டது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவிற்கு 85 ரூபாய் 41 பைசாவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆதி திராவிட தொழில் முனைவோர் 1303 பேருக்கு 160 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் 342 கோடியில் அமையும் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரியது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் மரியாதை செலுத்தினார். வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை கரூர் இடையிலான 4 வழிச்சாலை அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பறக்கும் ரயில் சேவை வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் விண்கலங்களை ஒன்றிணைக்கும் முக்கிய திட்டத்திற்கான ராக்கெட் ஏவுதல் வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் ஆரம்ப கட்ட பணிகள் ஜனவரியில் தொடங்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் அமைக்கப்பட்டுள்ள பெரியார் பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கேரளா, பீகார், ஒடிசா, மணிப்பூர், மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கு புதிதாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அதிகாரப்பூர்வ அட்டவணையை ஐசிசி நேற்று வெளியிட்டுள்ளது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோவை மற்றும் மதுரைக்கான ஒருங்கிணைந்த மெட்ரோ ரயில் திட்டம் மத்திய அரசின் ஒப்புதலுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஒப்புதல் கிடைத்து 3 ஆண்டுகளில் மெட்ரோ ரயில் திட்டம் முடிக்கப்படும் என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் முடி காணிக்கை செலுத்தும் மையத்தில் வெந்நீர் வசதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் 18 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுரங்கவழி சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி, அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பல்வேறு புதிய திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் 100 கோடியில் கட்டப்பட்ட 400 வகுப்பறைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற டிசம்பர் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று நம் நாட்டில் செயல்பட்டு வரும் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினை அரசே முழுமையாக ஏற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.